பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ed, அதாவது அமலாக்கத்துறை, ஒரு ஏவல் துறை போல செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் EDயோட அடாவடி நடவடிக்கைக்காக ஃபைன் போட்டு உங்களோட வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கண்டனத்தை தெரிவித்து மும்பை உயர்நீதிமன்றம் கொட்டு வச்சிருக்குது. இந்த விஷயம் மும்பை வட்டாரத்தில் மட்டும் இல்லாமல் டெல்லி ed வட்டாரத்திலையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம்னு பார்க்கும்போது, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருக்கிற ராஜேஷ் ஜெயின் மற்றும் அவருடைய மகனான ஆகாஷ் ஜெயின் மேலே குல் அஜ்ரா அப்படிங்கிறவர் ஏமாற்றுதல் மற்றும் ஒப்பந்த மீறல் புகார் ஒன்றை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாரு. ஆனால் இதை பண மோசடி, அதாவது மணி லாண்டரிங் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சு PMLA சட்டத்தின் மூலமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை உள்ள வந்து விசாரணை பண்ணுறாங்க. அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கோட விசாரணை மும்பை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி மிலிந்த் ஜாதவ் அமர்வுக்கு முன்னாடி விசாரணை வருது. இந்த விசாரணையில தான் ராஜேஷ் ஜெயின் மேலே PMLA வழக்கின் அடிப்படையில் விசாரிக்கிறதுக்கு சட்டபூர்வமான காரணம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ராஜேஷ் ஜெயின் மேலே ed சொன்ன பண மோசடி, அதாவது மணி லாண்டரிங் குற்றச்சாட்டை நிராகரிச்சிருக்குது. மேலும் இந்த கேஸை தப்பாக கையாண்டதுக்காக அமலாக்கத்துறைக்கும் இந்த கேஸை பதிவு செஞ்ச குல் அஜ்ராவுக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் அபராதத்தை வச்சிருக்கிறாரு. ஆக இதுவே EDக்கு பெரிய ஈடியாக இருக்கும்போது அடுத்ததா நீதிபதி மிலிந்த் ஜாதவ் அவர்கள் பல முக்கியமான கருத்துக்களை முன்வைக்கிறாரு. மேலும் ed மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறாரு. அதாவது அமலாக்கத்துறை சட்டத்தோட அளவுகோலுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அப்படின்னும், மாறா மக்களை போட்டு வதைக்கக்கூடாது, அதாவது not harass the citizens அப்படின்னு சொல்லி காட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அமலாக்கத்துறை போன்ற ஒன்றிய அரசுடைய புலனாய்வு அமைப்புகள் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது, ஆக சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. மேலும் ரொம்ப முக்கியமாக அமலாக்கத்துறை கையாளுகிற பண மோசடி வழக்கு, அதாவது மணி லாண்டரிங் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பெரிய குற்றமாக மாறிட்டு வருது. ஏன்னா இதை தனிப்பட்ட லாபங்களுக்காக திட்டமிட்டு மறைமுகமாக பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னும், இப்போ இன்னைக்கு விசாரிக்கிற இந்த வழக்கு அமலாக்கத்துறையோட PMLA சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அப்படிங்கிற பேரில் நடக்கிற ஒடுக்குமுறைக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் நேருக்கு நேர் பகிரங்கமாக தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். எனவே செஞ்ச தப்புக்கு அபராதம் வாங்கினது மட்டும் இல்லாமல் மக்களை நீங்கள் ஒடுக்குறீங்க, ஒடுக்கிறதுக்காக PMLAவை பயன்படுத்துகிறீங்க, பண மோசடி வழக்கை மறைமுகமாக பயன்படுத்துகிறீங்க, தனிப்பட்ட லாபங்களுக்காக நீங்கள் இதை பயன்படுத்திக்கிறீங்க, சட்டத்தை வளைக்காதீங்க, சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வரிசையாக வசவுகளை வாங்கி நீதிமன்றத்தில் ed தலை குனிஞ்சு நின்று இருக்கு. ஆக ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பணம் தொடர்பான புகார் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் மதன் பாபு அவர்கள் இதோ வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வர மாதிரி அமலாக்கத்துறை ஓடி வந்து அந்த கேஸ் எடுக்கிறாங்க. இதுக்கு தமிழ்நாட்டிலேயே பல உதாரணங்கள் இருக்கும்போது மும்பை உள்ளிட்ட பல மாநிலங்கள்லையும் இதே வேலையை தான் ed பார்த்து வச்சிருக்கிறாங்க. ஆக இந்த முந்திரி கொட்டை நடவடிக்கைக்கு தான் இப்போ நீதிபதி வன்மையான கண்டனத்தை சொல்லி போய் லைப்ரரியில் அபராதத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஆர்டர் போட்டிருக்கிறாரு. ஏற்கனவே நமக்கு முன்னாடி தெரிஞ்ச மாதிரி அரசியல் ரீதியாக பழி வாங்குறதுக்காகவும் எதிர்கட்சி தலைவர்களை வளைச்சி போடவும் முதலமைச்சர்களை சிறைக்கு தள்ளுறது அப்படின்னு அரசியல் ரீதியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, அடுத்து ரைடு விட்டு பாஜகவுக்கு பணம் அனுப்ப சொல்லி மிரட்டுறது, கொள்ளையடிக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் பண்ணுறது. மேலும் நம்ம தமிழ்நாட்டிலேயே திண்டுக்கல்ல ed அதிகாரி அப்படின்னு சொல்லி மிரட்டி டாக்டர் கிட்ட இருந்து லட்சக்கணக்கில் பணத்தை பறிச்சது.
பாஜகக்காரர் கொடுத்த பொய் கேஸோட அடிப்படையில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த 2 முதிய வயது விவசாயிகளுக்கு சாதி பேரை சொல்லி கடிதம் அனுப்பி காட்டெருமை கொன்னுட்டாங்கன்னு பொய் காரணத்தை சொல்லி சென்னைக்கும் சேலத்துக்கும் அலைய விட்டு அலுவலகத்தில் வச்சு மிரட்டி பாஜக காரர்களுக்கு இவருடைய நிலத்தை பிடுங்கி கொடுக்கறதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணி சிக்கினாங்க. ஆக அரசியல் ரீதியாகவும் வியாபார மோசடி, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு எல்லாத்துக்குமே இவங்க ஆயுதமாக பயன்படுத்துறது என்ன தெரியுமா? இந்த மணி லாண்டரிங், அதாவது பண மோசடி அப்படின்ற காரணமும் PMLA அப்படிங்கிற சட்டமும் தான். ஆக இதை சரியாக புரிஞ்சுக்கிட்ட நீதிபதி மிலிந்த் ஜாதவ் அவர்கள் இப்போ அதை வெளிப்படையாக சொல்லி அமலாக்கத்துறையை கண்டிச்சிருக்கிறாரு. நீதிமன்றத்தில் இப்படி ed அடி வாங்குறது அப்படிங்கிறது முதல் முறை கிடையாதுங்க. ஆனாலும் திருந்துவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. ஏன்னா அதை ஆட்டி படைக்கிற ஓனர் அப்படி தொடர்ச்சியாக சிபிஐ, ed, ID அப்படின்னு அரசு விசாரணை அமைப்புகளோட சிஸ்டத்தையே செதைச்சி வச்சு அடியாளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் தேர்தல் பத்திர வழக்கில் ஒன்றிய அரசை காப்பாற்றுறதுக்காக SBI எவ்வளோ மன்றாடிச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். எலெக்ஷன் கமிஷனில் ஒன்றிய அரசோட தலையீடு இருக்குது, பாஜகவுடைய தலையீடு இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது அவங்க தங்களுடைய திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்படி பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயம் பண்ணுறது அப்படின்னு ஒரு பக்கம் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி பிற அமைப்புகளை உண்டில்லாமல் பண்ணிட்டு அதையெல்லாம் தன்னுடைய சாதனமாக பயன்படுத்திக்க ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டே வருது. ஆக இந்த சமயத்தில் தான் மும்பை நீதிமன்றம் இப்போது அமலாக்கத்துறை மேலேயும் PMLA சட்டத்தின் மேலேயும் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னும் பல நீதிமன்றங்களில் இந்த மாதிரியான கருத்துக்களை முன் வச்சா பாஜகவுடைய கொட்டம் கொஞ்சமாவது அடங்கும் அப்படின்னு சொல்லலாம்.